வயநாட்டில் மண்ணுக்கு அடியில் புதைந்த உடல்களை தேடும் பணியில் தெர்மல் ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. புதைந்த உடல்களை மீட்டெடுக்கும் முயற்சி தீவிரம். அதிநவீன தெர்மல் ட்ரோன் கேமராக்கள் கை கொடுக்குமா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மண் சரிவால் புதையுண்ட உடல்களை மீட்பதும் உயிருடன் இருப்பவர்களை கண்டுபிடிப்பதும் பெரும் சிக்கலாகி உள்ள நிலையில் அதிநவீன தெர்மல் ட்ரோன்கள் இராணுவத்தினரால் களமிறக்கப்பட்டுள்ளன. தெர்மல் கேமராக்கள் கொண்ட ட்ரோன்கள், இவற்றால் என்ன பயன்? தெர்மல் கேமராக்களால் மனிதர்கள், விலங்குகளை கண்டறிந்து ஸ்கேன் செய்ய முடியும். அதாவது தெர்மல் கேமராக்களுடன் கூடிய ட்ரோன்களால் கண்களுக்கு புலப்படாத இடத்தில் யாரும் இருந்தாலும் கூட அவர்களின் இருப்பை உணர்ந்து காட்டிக் கொடுக்க இயலும். மனிதர்களை தொடர்பு கொள்ளாமலேயே அவர்களின் வெப்பநிலையை அளந்து தெர்மல் புகைப்படமாக கொடுப்பதுதான் இந்த தெர்மல் கேமரா. ஆய்வு செய்யப்பட வேண்டிய இடத்தின் நிலைமையை துல்லியமாக கண்காணிக்கும் தெர்மல் ட்ரோன்கள் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். பூகம்பம், வெள்ளம், சூறாவளி போன்ற இயற்கை பேரழிவுகளுக்கு பின் சேதத்தை மதிப்பிடவும், உயிர் பிழைத்தவர்களை கண்டறிவதற்கும், அபாயகரமான சூழலை உணர்வதற்கும் இவை உதவுகின்றன. அந்த வகையில் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்பட்ட கேரள கிராமங்களான சூரல்மலை, முண்டகை உள்ளிட்ட இடங்களில் நிலத்தின் அடியினில் சிக்கியுள்ள உடல்களை கண்டுபிடிக்க இந்த தெர்மல் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நிலச்சரிவில் சிக்கி சின்னாபின்னமான வீடுகளுக்குள் புதைந்துள்ள உடல்களை மீட்டு வர ஆற்றின் நடுவில் 110 மீட்டரில் ராணுவ வீரர்கள் பெய்லி பாலம் அமைத்தனர். அங்கு புதைந்துள்ள உடல்களின் வெப்பத்தை வைத்து கண்டறியக்கூடிய தெர்மல் ட்ரோன் கேமரா மூலம் தேடும் பணி தொடர்ந்து வருகிறது. இதன் மூலம் மீட்பு பணி சற்றே எளிதாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.